ஏண்டா மாப்பிள, ரொம்ப சோகமா இருக்கிறியே? அது ஒண்ணு இல்ல மாமா, ஒரு பாட்டு கேட்டேன். சோறு போட தாய் இருக்கா, பட்டினியே பார்த்ததில்லன்னு. ஆத்தா செத்து போனா சோத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் மாப்பிள. அதுக்கு என்னடா, ஒரு கல்யாணம் பண்ணிக்க, ஆயுசுக்கும் பொண்டாட்டி சோத்த போடுவா. இதுக்கு ஏன்டா கவலைப்படுற? ஆ, சோறு போடுவான மாப்பிள. பொண்டாட்டிகளை பத்தி என்னென்னமோ சொல்றானுங்க. அதுக்கு நீ சம்பாரிச்சு போடணும்டா. சம்பாதிக்கணுமா? அப்படின்னா முதல்ல வேலைக்கு போகணும், வேலை செய்யணும், பணம் கொடுப்பானுங்க. அதை கொண்டு போய் கொடுத்தாதான் சோறாக்கி போடுவா. ஓ மாப்பிள, ரொம்ப கஷ்டமான விஷயம். வேற ஏதாவது ஐடியா சொல்லுடா. ஆ, அதுக்கும் ஒரு வழி இருக்கு. மூணு பேரையும் ஏதாவது கோயில்ல அன்னதானம் போடுறாங்களான்னு பார்த்து ஷிஃப்ட் மாத்தி ஷிஃப்ட் மாத்தி போயிடுடா. மாப்பிள, இருக்கிற இடத்துல தேடி வந்து தர மாட்டாங்களா? அதுக்கும் ஒரு வழி இருக்குடா. ஒரு தட்டையை எடுத்துட்டு கோயில் வாசல்ல போய் உட்காந்துரு. நீ இருக்கிற இடத்துல தேடி வந்து புண்ணியம் கிடைக்குன்னு தருவானுங்க. ஏண்டா மாமா, கூட நீனு ஒரு வெள்ளை தட்டை தூக்கிட்டு? அட போடா, நான் புள்ள குட்டின்னு செட்டில் ஆயிட்டேன்டா. இது எப்ப நடந்துச்சு? நீ சோம்பேறியா தூங்கி தூங்கி கனவு காண்ற. நான் புள்ள குட்டியெல்லாம் பெத்து போட்டு எங்கேயோ போயிட்டேன்டா. ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு வாய்ப்பு இருந்தா அப்ப நீ எந்த கோயில்ல இருக்கிறியோ அந்த கோயிலுக்கு தட்டை தூக்கிட்டு வரான்டா மாப்ள.